தலைவர் பி காளிதாசன் அவர்களே, பேராமெடிக்கல் லேப் கல்வி மற்றும் நலச்சங்கத்துடைய மாநில துணைத் தலைவர் எஸ் தனவந்தன் அவர்களே, மாநில துணைத் தலைவர் எஸ் ஆறுமுகம் அவர்களே, மேடையில் இருக்கக்கூடிய தோழர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது அன்பார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய கோரிக்கைகள் நிச்சயமாக வெற்றி பெறும். கடைசி வரை போராடுவோம். ஒவ்வொரு கோரிக்கையாக வென்றெடுப்போம். கோரிக்கையை வென்றெடுக்கின்ற வரை நமது சங்கம் ஓயாது ஓயாது என்பதை இந்த சமயத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனக்கு முன்னாலே பேசிய பல்வேறு நண்பர்களும் எங்கள்கிட்ட கோரிக்கை வச்சாங்க, வாங்கி கொடுங்க, அதை செய்யுங்க, இதை செய்யுங்கன்னு. நம்மளே கொடுக்க சொன்னாங்க. நாங்க கொடுக்கறதுக்கு அதிகாரம் வந்தா உடனே ஐடி கார்டை கொடுத்துடலாம், உடனே பணி நிரந்தரம் கொடுத்துடலாம், எல்லாமே நாங்களே கொடுத்துடலாம். அந்த அதிகாரம் நம்மள்ட்ட இல்லை. எங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு வர வேண்டும். எங்களுக்கு என்று சொன்னால் எனக்கும் டாக்டர் சாந்திக்கும் அல்ல, பாட்டாளி வர்க்கம் இந்தியாவில ஆட்சி உட்கார்றது நீங்க தான் போய் முயற்சி பண்ணணும். அந்த மாதிரி முயற்சி பண்ணா நம்ம கோரிக்கை வைக்க வேண்டியது நம்மளே நிறைவேற்றிடலாம். ஏன்னா உங்களுடைய ஆசையெல்லாம் புரியுது. டாக்டர் சாந்தி நிறைவேற்றணும், ராதாகிருஷ்ணன் நிறைவேற்றணும், டாக்டர் ரவீந்திரநாத் நிறைவேற்றணும் ஆசைப்படுறீங்க. ஆசைப்படக்கூடிய நிலையை உருவாக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு தான் இருக்கின்றது. இப்போ நம்ம கோரிக்கை வைக்கிற நிலையில தான் இருக்கும். கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய அதிகாரத்துல பாட்டாளி வர்க்கம் ஆட்சி வரணும். வரணுமா வேண்டாமா? நம்ம கோட்டையில உட்கார்ந்தா இங்க வந்து உண்ணாவிரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்மள்ட்ட யாரு வந்து நிப்பா? முதலாளி வந்து நிப்பா, எங்க கோரிக்கையை நிறைவேற்றுங்க என்று சொல்லி. ஆனா இன்னைக்கு என்ன, நம்ம போய் நிற்க வேண்டியிருக்கு. அப்படிப்பட்ட நிலையில் மாற்றப்பட வேண்டும். எனவே இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு எவ்வளவு சேர் போடணும், எவ்வளவு பந்தல் போடணும், சாமியானா போடணும் என்றெல்லாம் டாக்டர் சாந்தி வந்து தொடர்ந்து நம்ம ஜெயவேல்கிட்ட பேசிட்டே இருந்தாங்க. தொடர்ந்து 4-5 நாளா ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயவேலும் டாக்டர் சாந்தியும் ஹாட்லைன் தான், தூங்குறது கூட இல்லை. அவர் உடனே சொல்றாரு 10,000 சேர் போடணும்னாரு. அப்புறம் சதீஷ் வந்து 8,000 சேர் போடணுமாரு. நான் சொன்னேன், என்கிட்ட கேட்டாங்க, இந்த 8,000 10,000 வரக்கூடாது, நம்ம போலீஸ் சொல்லி 250 பேர் வந்தாங்க சொல்லியிருக்கோம், அதனால 250 பேருக்கு தான் நம்ம வந்து ஏற்பாடு பண்ணணும், அந்த 1000 சேர்லாம் சொல்லாதீங்க, பந்தெல்லாம் அவங்க போட முடியாது இதெல்லாம் சொன்னேன். ஏன் சொன்னேன்னு சொன்னால் அது மட்டும் இல்ல, நிறைய பேர்லாம் கூப்பிடாதுன்னு சொல்லி சொன்னேன். எனவே எல்லாரும் வாங்க சொல்லி தான் இங்க வந்து அரங்கத்தை வந்து ஒரு திறந்தவெளி மாநாடு மாதிரி இருந்திருக்கும். இப்பவே எப்படி இருக்கு? திறந்தவெளி மாநாடு மாதிரி தான் இருக்கு. 10,000 பேர் வாங்க, 10,000 பேருக்கு சேர் போடுறோம், 10,000 பேர் பந்தல் போடுறோம்னு சொன்னாங்க. நம்ம பிரியாணி கொடுக்கல, கோட்டை கொடுக்கல, ஆனா வாங்கன்னு தான் சொல்ல, வாங்கன்னு சொல்லி என்ன ஆகும்? இந்த இடம் தாங்க. எனவே நாம் தடுத்து நிறுத்தி விட்டோம். எல்லாரும் வர வேண்டாம், முக்கியமானவங்க வர சொல்லுங்க, நம்ம 250 பேர் தான் பர்மிஷன் இருக்கோம். அப்புறம் அடுத்த முறையில நம்ம வந்து 250 பேருக்கு அனுமதி வாங்கிட்டு 10,000 பேரை திரட்டினா காவல்துறை அனுமதி கொடுக்கறது தயங்குவாங்க என்றெல்லாம் சொன்ன பிறகு அப்புறம் ரெண்டு பேரும் அடங்கிட்டாங்க. எனவே இன்றைக்கு வந்து டாக்டர் சாந்தி ஜெயவேல் அவர்களும் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ப்பாட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கு எல்லாரும் முயற்சி எடுத்தாங்க. அதே போல ஜெயவேல் அவர்கள், பூமிநாதன் அவர்கள், சதீஷ் அவர்கள் எல்லாரும் ஒற்றுமையாக செயல்படக்கூடியதை பார்க்கிறோம்.
அது போல இங்க தனவந்து சொல்லும்போது சொன்னார், டாக்டர் சாந்தி மேடம் அப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. உண்மைதான். நான் பேசுறது மேல பாத்தீங்கன்னா எவ்வளவு மிரட்டி ஊட்டி இருக்கிறாங்கன்னு. வீட்டுல என்ன பாருங்க, அவங்க என்னோட வீட்டுக்கார அம்மா. எனவே அதையெல்லாம் மீறி எதையும் செய்ய முடியாது. அவர் பேசணும்னா எல்லாரும் உட்காரணும். இல்லைன்னா என்ன அர்த்தம்? பேச போயிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அதான் நிலைமை. எனவே நிச்சயமா விட்டு கொடுக்க மாட்டோம். தொழிலாளர் உரிமைக்காக கடைசி வரை போராடுவோம். எந்த தருணத்தையும் விட்டு கொடுக்க முடியாது என்பதை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். ராதாகிருஷ்ணன் பேசுறப்ப சொன்னார், இந்த அரசாங்கத்தின் செயல்பாட்டை பத்திலாம் இது திராவிட மாடல் திராவிட மாடல் சொல்லி நானே ஏகப்பட்ட மாடல் படிச்சிருக்கேன், ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. திராவிட மாடல் திராவிட மாடல் பேசுறாங்க. நீங்க பேசுங்க, திராவிட மாடல் பத்தி பேசுங்க. குறிப்பா நாங்க புரிஞ்சுக்கிறது திராவிட மாடல்னா எல்லாருக்கும் சம வாய்ப்பு, எல்லாருக்கும் நல்ல ஊதியம், எல்லாருக்கும் நல்ல வாழ்க்கை முறை, எல்லாருக்கும் சிறந்த ஊதியம், வேலை வாய்ப்பு, எல்லோருக்கும் கல்வி, எல்லோருக்கும் எல்லாருக்கும் சம வாய்ப்பு அப்படின்னு திராவிட மாடல் நாங்க நினைச்சிட்டு இருக்கிறோம். நாங்க புரிஞ்சுட்டு இருக்கிறோம். நீங்க எப்படி புரிஞ்சுக்கிறது தெரியாது. ஆனா நீங்க சொல்றீங்க, நாங்க கேட்கிறோம், நாங்க கேட்டுக்கிறோம். ஆனா எங்கள் புரிதல் எல்லோருக்கும் சம வாய்ப்பு, சுயமரியாதை, சமதர்மம் தான் திராவிட மாடல் நினைச்சிட்டு இருக்கோம். நான் கேட்கிறேன், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நிதியமைச்சர் பதில் சொல்லணும். திராவிட மாடல்ல 200 தினக்கூலியில ஒரு குடும்பம் வாழ முடியுமா? சென்னையில வாழ முடியுமா? வாழ முடியும்னா அதை சொல்லுங்க. அரிசிக்கு இவ்வளவு வாங்கலாம், நீங்க காய்கறிக்கு இவ்வளவு செலவு பண்ணலாம், ஒரு நாளைக்கு பாலுக்கு இவ்வளவு செலவாகுது, எலக்ட்ரிசிட்டி இவ்வளவு செலவாகுது, வீட்டு வாடகை இவ்வளவு ஆகுது, உடனே 200 ரூபாய் ரொம்ப அதிகங்க அப்படின்னு சொல்லுங்க, நான் கேட்டுக்கிறோம். ஆனா திராவிட மாடல் சொல்லிட்டு 200 ரூபா, 300 ரூபா, 400 ரூபா சம்பளம், அப்புறம் 4 நாள் சம்பளத்தை உங்க ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கொடுத்துடணும், மற்றவங்க கொடுத்துடணும், அதே மாதிரி வீட்டு வேலை போய் பார்க்கணும், சமையல் வேலை பார்க்கணும்னு சொன்னாங்க.